துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அஜித்தை வெகுவாக பாராட்டியுள்ளார். எதற்காக பாராட்டினார்? இந்தியாவுக்கே பெருமை சேர்த்துள்ளார் என்ற ஒரு பாராட்டை நம் துணை முதல்வர் வாயால் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவுக்கு எதற்காக பெருமை சேர்த்தார் என்றால், ஒரு சிறந்த நடிகர் என்று இல்லாமல் இந்தியாவுக்காகவும் இல்லை இந்திய மக்களுக்காகவும் அவருடைய ஒரு பைக் ரேஸ் அஜித்குமார் கம்பெனி ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். அது இந்தியாவுக்கே பெரிய புகழையும் பெருமையும் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சி என்று உதயநிதி ஸ்டாலின் பாராட்டியுள்ளார். இந்த பாராட்டு அஜித் ரசிகர்களுக்கு பெரும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அஜித் ரசிகர்கள் இந்த விஷயத்தை கொண்டாடி வருகிறார்கள். அப்பேற்பட்ட சூழலில் தான் அஜித்தை இந்த மாதிரி சம்பவங்களை வைத்து பாராட்டியுள்ளனர். இந்த பாராட்டு அஜித் காதுக்கு போயிருக்கா என்னவோ தெரியல. ஆனால் இந்தியாவுக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்கிறது. இந்தியாவுக்கு ஒரு தமிழ் சினிமா திரையுலகில் பெரிய நடிகர் என்று இல்லாமல் சினிமா துறையில் நடிகர் என்றும் இருக்க முடியாமல் அவரால் இந்த இந்தியாவுக்கோ இல்லை இந்த உலகத்துக்கோ என்னால் சில விஷயங்களை சாதிக்க முடியும் என்ற ஒரு வெறித்தனம், ஒரு நம்பிக்கை, ஒரு தன்னம்பிக்கை முயற்சியோடு இன்னைக்கு இந்தியா பாராட்டும் அளவிற்கு அவருடைய முயற்சி அஜித்குமார் என்று பைக் ரேஸ் கம்பெனி என்று ஆரம்பித்து இன்னைக்கு அது இந்திய முழுக்க உலகம் முழுக்க பேசப்பட்டு வருகிறதை இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அதை ஒரு மீடியாவில் பேசி பெருமை சேர்த்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த புகழ்ச்சிக்கு பிறகு அஜித் இதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்று தெரியவில்லை. மீண்டும் அவர் மென்மேறு வளர நாங்கள் ஆசைப்படுகிறோம். அவருடைய படங்கள் சில பிரச்சனைகள் கிடைக்கிறது, அது சரியாகிக் கொண்டு ரிலீஸுக்காக காத்திருக்கிறது. இருந்தாலும் அவருடைய முயற்சிகள் பின் போகாது. அவருடைய உழைப்புகள் என்னைக்குமே வெற்றி பெறும். கடின உழைப்புக்கு ஒரு சொந்தக்காரர் தான் தல அஜித். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த சம்பவத்தை நீங்கள் ஏதாவது நினைக்கிறேன்னு இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.